Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி ரெசிபியில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, ரொம்பவுமே டேஸ்ட் அண்ட் ஹெல்த்தியான ஒரு ராகி மாவு லட்டு தாங்க பார்க்க போகிறோம். ஈவினிங்கில் ஏதாவது சாப்பிடணும் போல் இருந்துச்சுன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிபியை வந்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்லாம் பார்க்கலாம் வாங்க. ஒரு கப் அளவுக்கு நான் ராகி மாவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவு வெல்லம், கொஞ்சம் நட்ஸை ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து ஆப்ஷனல் தான். கருப்பு எள்ளு கொஞ்சம் எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட வெள்ளை எள்ளு இருந்துச்சுன்னா அதையும் ஆட் பண்ணிக்கோங்க. ஒரு கப் வேர்க்கடலை எடுத்து வச்சுருக்கேன். ஃபஸ்ட் ராகி மாவு வந்து ஒரு கடாயில் லைட்டாக வறுத்து எடுத்துக்கலாம், ஸ்மெல் வர்ற வரைக்கும். ரொம்பவும் கருகிடக்கூடாது, லைட்டாக வறுத்தா போதும். அவ்வளோதான். இதை வந்து இன்னொரு பாத்திரத்துக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். ராகி வறுத்ததுக்கப்புறம் வேர்க்கடலையும் நம்ம அதே கடாயில் நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இதோட நம்ம எடுத்து வச்ச நட்ஸையும் ஆட் பண்ணிக்கலாம். ரொம்பவும் கருகிடக்கூடாது, ப்ரௌனாக லைட்டாக வறுத்தா போதும். இந்த ராகி மாவு லட்டில் வந்து அயன், கால்சியம், புரோட்டீன் இதில் அதிகமான சத்து நிறைந்திருக்குங்க. குழந்தைங்களுக்கு வெயிட் கெயினுக்கு, உடம்பு வலி, சோர்வு எது இருந்தாலும் இந்த ஒரு லட்டு சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவுமே நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானது கூட. அவ்வளோதான், இந்த அளவுக்கு வறுபட்டுருச்சு. நம்ம இன்னொரு பாத்திரத்துக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கலாம். அதையும் நல்லா ஆற வச்சு எடுத்துக்கலாம். அதே பாத்திரத்தில் நம்ம எள்ளை வந்து வறுத்து எடுத்துக்கலாம். லைட்டாக எள்ளு வந்து பொரியிற மாதிரி ஒரு சவுண்ட் கேட்குங்க, அது வரைக்கும் வறுத்தா போதும்.
அவ்வளோதாங்க, எள்ளும் ரெடி ஆகிடுச்சு. வறுத்த ராகி மாவை வந்து நம்ம ஒரு பவுலில் கொட்டி நல்லா பிணைஞ்சு எடுத்துக்கலாங்க. தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணி பிணைஞ்சு எடுத்துக்கலாம். ராகி ரொட்டி செய்வோம் இல்லைங்க, அந்த அளவுக்கு நம்ம பிணைஞ்சு எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த மாவை வாழை இலையில் லைட்டாக ஆயில் விட்டு எல்லா இடத்துலையும் நல்லா ஸ்ப்ரெட் பண்ணிவிட்டு மாவை இதில் ஆட் பண்ணி ரொட்டி தட்டி நம்ம தோசைக்கல்லில் போட்டு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு சைடு வேக வச்சு எடுத்துக்கலாம். அவ்வளோதாங்க, இந்த ஸ்டேஜுக்கு நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம் எல்லா மாவையும். அவ்வளோதாங்க, நமக்கு ராகி மாவு ரொட்டி வந்து ரெடி ஆகிடுச்சு. இது வந்து நம்ம ஒன்று ரெண்டாக பிச்சு போட்டு நல்லா ஆற வச்சு ஆறுனதுக்கப்புறம் ஒரு மிக்சி ஜாரில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கலாம். ஆல்ரெடி வறுத்து வச்ச நட்ஸும் வேர்க்கடலையும் நல்லா ஆறுனதுக்கப்புறம் தோல் நீக்கி எடுத்து வச்சுருக்கேன். ரெடி பண்ண ரொட்டி நல்லா ஆறிடுச்சு. இது ஒரு மிக்சி ஜாருக்கு வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கலாம்.
அவ்வளோதாங்க, இது ரெடி ஆகிடுச்சு. அடுத்த நம்ம வறுத்து வச்ச வேர்க்கடலையும் நட்ஸையும் இதே மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். அதே மிக்சி ஜாரில் எள்ளையும் நம்ம அரைச்சிக்கலாம். பொடிச்சு வச்சுருந்த வெல்லத்தையும் அதில் ஆட் பண்ணி நல்லா இதையும் அரைச்சி எடுத்துக்கலாம். எல்லாமே அரைச்சாச்சு. நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணி விட்டதுக்கப்புறம் லட்டு பிடிக்கிற அளவுக்கு வருதான்னு பாருங்கள். அப்படி இல்லைன்னா நீங்கள் ஒரு 2 டேபிள் ஸ்பூன் வந்து நெய் ஆட் பண்ணிக்கலாம். நல்லெண்ணெயும் ஆட் பண்ணி நீங்கள் நல்லா உருண்டை பிடிச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அவ்வளோதாங்க, சூப்பரான RaagiLaddu வந்து வீட்லேயே நம்ம ரொம்பவும் ஹெல்த்தியாக செஞ்சிட்டோம். இது பாடியில் உள்ள எல்லா பார்ட்ஸுக்குமே ரொம்பவுமே நல்லது. ஈவினிங்கில் ஏதாவது குழந்தைங்க ஸ்நாக்ஸ் கேட்டாங்கன்னா கண்டிப்பாக இந்த ஒரு ரெசிபியை நீங்கள் வந்து செஞ்சு கொடுங்க. ரொம்பவுமே என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் சாப்பிட. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். மறந்துடாமல் என் வீடியோ வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.